நண்பர்களே எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா PNK Tiffin centre நம்ம வந்து திருப்பாலையில் இருக்குது.
tiffin centre.
திருப்பாலை நம்ம கந்தசாமி சேர்வு மண்டபம் பக்கத்துலேயே இருக்குது கடை. இந்த கடை நிறைய பேர் சொன்னாங்க ரொம்ப அருமையாக இருக்கும்னு. சரி, ஒரு நாள் நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். நம்ம எல்லா கடையும் கண்டிப்பாக ஃபுட் ரிவ்யூ பண்ணுறது தான். நண்பர்களே, சாப்பிட்டு காசு கொடுத்து வருவேன் அது ரிவ்யூ, சரிங்களா? நீங்கள் ஹோட்டலுக்கு நான் ஃப்ரீயாக ரிவ்யூ பண்ணுற ஒரே ஆளாக இருந்தால் அது மதுரை மீசமணியாக தான் இருக்கும். சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம 3 சட்னி வச்சுருக்காங்க. சாம்பார், இவர் நல்லா சாம்பார், நல்லா கார சட்னி, அருமையான தேங்காய் சட்னி, தரமான ஒரு ஆம்லேட்டு.
கார சட்னி,
அடடா, பூரி கிழங்கு வேறு இருக்கு பாருங்க நண்பர்களே.
பூரிக்கு பூரி குருமா எல்லாமே.
அண்ணன் அள்ளி கொண்டாந்து வைக்கிறாரு. கரெக்டாக லொக்கேஷன் திருப்பாலை பக்கத்தில்.
மதிய வெரைட்டி ரைஸுக்கு புளி கூட்டு.
அது வேற புளிக்கூட்டா இங்கே பாருங்க
இந்த மதிய வெரைட்டி ரைஸுக்கு புளி கூட்டு அருமையான கத்திரிக்காய், மாங்காய், இது இது
பாருங்க நண்பர்களே, புளிக்கூட்டு மதியம். அப்படியாண்ணே கொஞ்சம் வைங்கண்ணே, தக்காளி கூட்டு வைங்க, பாத்திரம் எப்படின்னு
மாங்காய்,
புளிக்கூட்டு கொஞ்சம் வைங்கண்ணே,
இது உருளைக்கிழங்கு, இது முருங்கைக்காய். இவ்வளோ ஒரு காஸ்ட்லியான நேரத்துலயும் முருங்கைக்காய் போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
கொஞ்சமாக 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 வைங்கண்ணே. சார், நான் கூட இட்லி அதுவே சாப்பிட்டு பண்ணேன், கொஞ்சம் வைங்கண்ணே.
முருங்கைக்காய்லாம் இந்த இவ்வளவு காஸ்ட்லி, ஒரு காய் 15 ரூபா இந்த நேரத்துலயுமே போட்டிருக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம், இன்னைக்கு 25, இன்னைக்கு என்ன இல்லை, இன்னைக்கு உண்மையிலே 25 ரூபான்னு எனக்கு முழுக்கா.
இன்னைக்கு 25 ரூபா. அதுதான் அதையும் சொல்லி அப்படியே போடுங்க, மக்களுக்கு மென்ஷன் பண்ணுங்க.
ஆமாம் நண்பர்களே, நம்ம ஹோட்டல் எங்கே இருக்குன்னா நம்ம திருப்பாலை கந்தசாமி சேரு பக்கத்தில், அது ஒட்டியே இருக்குது. அண்ணன் புளிக்கூட்டே நம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ இட்லி அருமையாக இருக்கும், சாப்பிட்ருவோம். தக்காளி சட்னி ஊற்றிடுவோம் முதல்ல. ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை. சட்னி அழகாக இருக்குது நண்பர்களே. இதுலேயே முதல்ல சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் பார்ப்போம் டேஸ்ட். அண்ணே கார சட்னி செம்ம டேஸ்ட்ண்ணே, சூப்பராக இருக்குது.
அருமை. ரைட், சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஊற்றி சாப்பிடுங்க,
இல்லை அண்ணே போதும்ண்ணே,
நல்லா நிறையா ஊற்றி சாப்பிடுங்க. கெட்டி சட்னி, கெட்டி சட்னியாக கூட வச்சுக்கோங்க. கார சட்னி இந்தாங்க, நல்லா கெட்டியா இருக்கு. அது கூட லூஸ் பண்ணிடுங்க.
கொஞ்சமாக கொஞ்சமாக.
தேங்காய் சட்னி இப்படி வச்சுக்கோங்க.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
அப்படியே எப்படி வைங்க தேங்காய் சட்னி. ஒரு உளுந்த வடை ஓகேவா?
அண்ணா வேணாண்ணே, வடை வேணாம்ண்ணே. அதே ஆம்லேட் வாங்கிக்கல, இந்த ஆம்லேட்டு, இந்த சாம்பார்லாம் வேணாண்ணே, எடுத்துண்ணே.
ஆ ஆ அப்படியே காமிங்க. ஆ ஆ
இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சாம்பார் நல்லா இருக்கு, இருந்தாலும் எனக்கு புளிக்கூட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
அண்ணே சாம்பாரும் நல்லா இருக்கு, இருந்தாலும் புளிக்கூட்டு அருமைன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு அதான் அது பிடிச்சிருக்கு, பெஸ்ட்.
நான் சாம்பாருக்கு நாளைக்கு தான் சாப்பிட்றேன், இன்னொரு நாளைக்கு வர்றேன். இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே, ரொம்ப அருமையாக இருக்குது.
டெவலப் பண்ணி விடுங்க ஏதோ உங்களை மாதிரி.
அண்ணே
இப்ப இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல.
உங்களை மாதிரி ஆளை டெவலப் பண்ண என்னுடைய வேலையை பெரிய பெரிய கடையில் ரிவ்யூ பண்ண பெரிய பெரிய சொன்னேன் உங்களை.
பிரயோஜனம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுகளை தான் நீங்க ரிவ்யூ பண்ணணும்.
ஆமாம்
ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றோம்.
நண்பர், அண்ணனே ஓனர் வாணே உள்ளவனே பார்த்தீங்களா? அண்ணனே ஓனர்னே கடை பேர் நீங்களே சொல்லுங்கண்ணே.
என் கடை பேர் வந்து PNK tiffin centre. இந்த கந்தசாமி சேர்வ கல்யாண மண்டபத்துல பக்கத்துல இருக்கு.
எங்கள் திருப்பாலை சொல்லுங்க.
திருப்பால கிருஷ்ணன் கோயிலுக்கு இதுக்கு சென்டர்ல இருக்கு. கந்தசாமி சேர்வ மண்டபம் திருப்பால கிருஷ்ணன் கோயில் சென்டர்ல.
மதியம் என்னென்ன வெரைட்டின்னு சொல்லுங்க. ரைஸ்லாம்
மதிய வெரைட்டி ரைஸ் வந்து தக்காளி, தயிர், லெமனு, புளியோதரை. வாரத்துல 2 நாள் புதினா சாதம், கீரை சாதம், மல்லி சாதம். வாரத்துல 2 நாள் மாறி மாறி வரும்.
காலை டிஃபன் என்னன்னா
காலை tiffin idli, puri, pongal, dosa, vada, tea, coffee, Horlicks, Boost. மதியம் வந்து வெரைட்டி ரைஸு. இரவு டிஃபன் வந்து சப்பாத்தி, முட்டை dosa, onion dosa, onion uttapam, dosa, நெய் ரோஸ்ட்டு.
பார்த்தீங்களா அண்ணன் வேறு லெவலில் கடைங்க. நான் கூட சும்மா, ஆனால் கடை சின்ன கடை தான். இங்கே பாருங்க,
கடை சும்மா சின்ன கடை தான், ஆனால் டேஸ்ட் பிச்சு உதற.
ஆனால் டேஸ்ட்டு நண்பர்களே, நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் நம்ம அண்ணன் கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
வீட்டு சமையல் தான்.
உண்மையிலே சூப்பராக இருக்கு நண்பர்களே. சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், அப்புறம் இந்த புளி கூட்டு இருக்கு பாருங்க, சொல்லவே வேணாம்.
தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் பெஸ்ட்டு.
ரொம்ப டேஸ்ட்டாக அமேசனாக இருக்குது. வீடியோ இருக்கு ஆளில் நானே செல்ஃபி எடுத்துக்கிட்டேங்க. பார்க்குறவங்களுக்கு லெஃப்ட் கை மாதிரி தெரியும். கோவப்படாமல் பாருங்கள் வீடியோவை. முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பெரிய பெரிய கடையை ரிவ்யூ எடுத்து போட ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது.
பிரயோஜனம் இல்லை, அதான் உண்மை. இந்த மாதிரி சின்ன கடைகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நீங்க.
இந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணும். சின்ன கடை, ஏழ்மையான கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க உங்களுடைய தயவுல வாழ முடியும், வளர்ச்சி ஆக முடியும்.
நீங்கள் இதே இட்லியை போய் பெரிய கடையில் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே விலை உயர்வு தான்.
கண்டிப்பா 15 ரூபாய், 10 ரூபாய்.
இங்கே இட்லி எவ்வளோண்ணே? அதே தான் சொன்னேன், ஒரு இட்லி 20 ரூபா 25 ரூபா இருக்கும்.
இதுமா இப்ப பெரிய கடையெல்லாம் 15 ரூபாய், 17 ரூபாய் ஆயிடுச்சு.
ஆமாம், ஆம்லேட் சூப்பராக இருக்குண்ணே.
ஆம்லேட்லாம் 15 ரூபாய் தான் போட்டுட்டு இருக்கேன். இப்ப வெங்காயம் விலை கூடி இருக்கு, இருந்தாலும் 15 ரூபாய் தான் போடுறேன். எல்லாம் 20 ரூபாய் ஆக்கிட்டாங்க.
அது கம்மியாக ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே.
ஆமா,
இந்த மாதிரி நிறையா வருவான கூட்டம்.
ரைட், சந்தோஷம், நன்றி வாய்ப்பு.
என் பேர் மீசமணி.
ரைட், உங்க பேரு மீசமணி சேனல்ல இருக்கு.
நம்ம யூடியூப் சேனல் மீசமணி யூடியூப் சேனல் இருக்கான்.
இன்னும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க, அவ்வளவுதான். இப்ப காலங்கள் அந்த மாதிரி போயிடுச்சு இல்ல. இங்கிட்டு வந்தாதான் டக்குன்னு ஒரு நாள் வந்து சரி சாப்பிட்டு போவோம் அப்படின்ற ஒரு இதுல வருவாங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு நான் ஒரு அவசரத்தில் வந்தேன்.
ரைட்டு, சந்தோஷம்.
பசி வேறு நல்லா கரெக்டாக நல்லா பசி நண்பர்களே.
ம்
நல்லா காரம் சாரமாக செம்ம டேஸ்ட் நண்பர்களே. நண்பர்களே சாப்பிட்டு காசு கொடுத்துருவேன்.
சாப்பிட்டு காசு கொடுத்துருவேன். தயவுசெய்து கமாண்டு ஓசி சாப்பாடு மட்டும் சொல்லாங்கடா சாமியலா. ஆமாண்ணே, நிறைய பேர்
அப்படி சொல்லிடுறாங்க.
எந்த ஹோட்டலையும் காசு வாங்க மாட்டேன். சாப்பாடு நல்லா இருந்தால் வீடியோ அப்லோட் பண்ணுவேன்.
சரி,
இந்த சாப்பாடு சூப்பராக இருக்குது, வீடியோ அப்லோடு.
ரைட்டு.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றி உங்களை பார்த்ததுல.
ரைட், சந்தோஷம். ரைட், சந்தோஷம், ரொம்ப நன்றி. நீங்களும் எங்களுக்கு யூடியூப்ல போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
ஓகே ஓகேண்ணே. நண்பர்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களே விடைபெறுவது Madurai Meesai Mani. அண்ணன் உங்கள் கடை பேர் நீங்களே சொல்லுங்க.
அண்ணன் PNK tiffin centre, PNK tiffin centre,
okay சொல்லுங்க. PNK tiffin centre, Tiruppalai.
proprietor Krishnamurthy.
நம்ம ப்ரிப்பரேட்டர் கிருஷ்ணமூர்த்தியா?
Proprietor Krishnamurthy.
Okay, உங்கள் பேர் தானா?
என் பேர்.
Right, super. Okay நண்பர்களே, பாய்.